தீவிரவாதம் என்றா என்ன? இஸ்லாமா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், தீவிரவாதிக்கு இடம் கொடுக்குதா? இல்லை. தீவிரவாதியா வாரது அவன் எப்பவுமே அநியாயம் அழிவு எல்லாருக்கும் நோக்கிறது, ஒத்தனை நோக்கியது. அவனால நடக்கும் அநியாயம் முழு சமூகத்தை பாதிக்கும். அன்றத்துக்காக ஒரு தீவிரவாதி எந்த மதத்தில் உருவாகினாலும் நாங்க யோசிக்க சரி, அந்த மதத்துள்ளவங்க தீவிரவாதி இல்ல அந்த மக்கள் தீவிரவாதி இல்லை, அவன் தான் தீவிரவாதி. அவ்வாறான புத்தி உள்ளவன் தான் தீவிரவாதி. இல்லவா இன்னும் ஒரு தீவிரவாதி அவ்வாறான மாதிரியானவன் அவன் குறிக்கோள் அடைய அந்த மதத்தை தீவிரவாதி ஆக்கிடுவான். ஏன் அவனுக்கு குறிக்கோள் ஒன்றிருக்கு, மதத்தை அழிக்க. அப்ப அது பேர் மதத்தே தீவிரவாதி போட்டு எல்லாருக்கும் அநியாயம். அப்ப அவனும் ஒரு தீவிரவாதி தான். தீவிரவாதி என்றவன் ஒரு மதத்தாலே வரவில்லை. எந்த மதமும் தீவிரவாதிக்கு இடம் கொடுக்கவில்லை. A terrorist has no religion என்று சொல்லுவாங்க. ஒரு தீவிரவாதிக்கு ஒரு மதம் இல்லை.